கொக்கரக்கோ. ஒரு நாள் மாலை நான் கடற்கரை முன்பு கண்மூடி மௌனியாக உட்கார்ந்து கொண்டிருந்தேன். கண் மூடுவதும் மௌனியாவதும் கனவு காண்பதும் சகஜம்தானே. வைஸ்ராயை பார்த்தாயோ இல்லையோ என்று கேட்டுக்கொண்டே யாரோ என் முதுகில் ஒரு தட்டு தட்டவே கண் விழித்து திரும்பி பார்த்தேன். பல மாதங்களாக என் கண்களில் தென்படாதிருந்த என் நண்பன் சுந்தரம் சிரித்துக்கொண்டே நின்றான். இல்லை சுந்தரம், நீ பார்த்தாயோ என்று நான் வினவினேன். அவர் என்னை பார்க்காமல் கூட இருப்பாரா? போன வாரத்தில் கூட வீரர் வில்லிங்டன் என்று முதல் தரமான தலையங்கம் என்று எழுதினேனே, தெரியாதா என்றான். எனக்கு தூக்கி வாரி போட்டது. சுந்தரம் டெபுட்டி கலெக்டராக இருப்பதாக சொன்னால் கூட நான் நம்பத் தயார். ஆனால் பத்திரிகை ஆசிரியராக இருப்பதாக சொன்னபோது கொஞ்சம் கூட நம்ப முடியவே இல்லை. தலையங்கம் யார் எழுதினது என்று நான் வினவினேன். அரரே, சமாசாரமே தெரியாதா என்று பீடிகை போட்டுக்கொண்டு சுந்தரம் தன் சுயசரிதியை தொடங்கினான். அதற்குள் எனக்கு அறிமுகமான ஒரு பேர் வழி அவ்வழியே போக நான் அவருக்கு ஒரு சலாம் போட்டு கொஞ்சம் பற்களை வெளியே காட்டினேன். யார் அந்த ஆசாமி என்று கேட்டான் சுந்தரம். கரன்சி ஆபீஸில் அறுநூறு ரூபாய் சம்பளத்தில் இருக்கிறார், அவர் பெரிய பேர் வழி என்றேன். உஷ், இவர்களை பார்த்தாலே எனக்கு பிடிப்பதில்லை என்று கூறிக்கொண்டே அந்த உத்தியோகஸ்தர் போன திக்கை நோக்கி சுந்தரம் காரி உமிழ்ந்தான். கொடுத்து வைத்த ஆசாமிகள் அந்த காலத்திலேயே சுலபமாக அகப்பட்ட வேலையின் பயனாக இன்று கொழுத்த சம்பளம் வாங்குகிறார்கள். இந்த காலத்திலே வேலை ஏது, வெட்டி ஏது? இருக்கும் பணத்தையும் படிப்பிற்கு அர்ப்பணம் செய்துவிட்டு வரட்டு நிலம் முரட்டு மனைவியுடன் காலட்சேபம் செய்வது எவ்விதம் என்ற கவலை எனக்கு உண்டாயிற்று. வெகுநேரம் வேதனைப்பட்டு கடைசியில் பத்திரிகை ஆசிரியராகலாம் என்று தீர்மானித்தேன். சுந்தரம் இந்த இடத்தில் தன் சரிதத்தை சற்று நிறுத்திவிட்டு கொஞ்சம் பொடி போட்டுக் கொண்டான். அவன் திடீரென்று எப்படி மேதாவியானான் என்றுதான் யோசித்துக் கொண்டிருந்தேன். மறுபடி ஆரம்பித்தான் கதையை. எவ்வளவோ பத்திரிகைகள், எங்கே திரும்பினாலும் பத்திரிகைகள். இருந்தாலும் என் பத்திரிகையின் பெயரை கேட்டாலுமே போதும், உன்னால் அதை வாங்காமல் இருக்க முடியாது. நல்ல சுபதினமாக பார்த்து அதை ஆரம்பித்தேன். தாளின் தலையிலே ஒரு சேவல், அதன் வாயினின்றும் வருகிறது கொக்கரக்கோ என்னும் சப்தம். அதுவே பத்திரிகைக்கும் பெயர். சப்தச்சுவை ஒரு பக்கம் கிடக்கட்டும், அதில் வெளியாகும் விஷயங்களின் பொருட்சுவையின் நயத்தை என்னால் சொல்ல முடியாது. சுந்தரம் ஒரு கேள்வி, அது என்ன மாத பத்திரிகையா வார பத்திரிகையா அல்லது தினசரியா என்று கேட்டேன். அதை நான் ஏன் கூற வேண்டும்? விஷயம் முழுவதையும் கேட்டுவிட்டு பிறகு நீயே சொல்லு. மற்ற பத்திரிகை ஆசாமிகளைப் போல ரிசர்வ் வங்கி மசோதா, வெள்ளை காகித திட்டம், பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம், சாஸ்திரியார் சாசனம் என்றெல்லாம் நான் எழுதுவது கிடையாது. கொக்கரக்கோவில் வெளிவரும் முக்கியமான விஷயங்கள் என்னவென்றால் திடுக்கிடும் சம்பவங்கள், ஆவேசத்தை தரக்கூடிய ஆச்சரிய மர்மங்கள், வினோத விசித்திரங்கள் தாம்.
ஆனால் ஒரே ஒரு சமயம் பல சிக்கலான பிரச்சனைகளை பற்றி கூட நான் விவாதிப்பதுண்டு. உதாரணமாக, மனிதனுக்கு ஒரு தலை போதுமா என்ற தலைப்பின் கீழ் ஒரு ரசமான கட்டுரை எழுதியிருந்தேன். இவ்விஷயமாக இதுவரை ஒருவரும் கவனியாது இருப்பது சுத்த பிசகென்றும், அறிவுள்ளோர் இதன் உண்மையை தெரிந்து கொண்டு பாமரருக்கு கூற வேண்டும் என்றும் ரெவரண்ட் ராம்ஸ்மித் பிரசங்கம் செய்ததாக எழுதிவிட்டேன். அவ்வளவுதான். அந்த வாரம் பூராவும் அதை பற்றி விருத்தி உரைகளும் வியாக்கியானங்களும் ஆராய்ச்சிகளும் கொக்கரக்கோவில் வெளிவந்தன. பிறகு, ஆமாம் சுந்தரம், ராம்ஸ்மித் யார் என்று நான் கேட்டேன். சுந்தரம் கதை சொல்லும் உற்சாகத்தில் என் கேள்வியை கவனிக்கவே இல்லை. மேலே சொல்லிக்கொண்டே போனான். மறுவாரம் மன்னிக்கவும் என்ற தலைப்பின் கீழ் ராம்ஸ்மித் மனிதனுக்கு ஒரு தலை போதுமா என்ற பிரச்சனையை கிளப்பவே இல்லை என்றும், மனிதனுக்கு இருக்கும் ஒரு தலையே போதும், இதை அறிவுள்ளோர் கவனித்து பொதுமக்களுக்கு கூறுவது நலம் என்று மட்டுமே அவர் கூறியதாகவும் வெளியிட்டு, தப்பாக செய்தி அனுப்பின நிருபரை வேலையை விட்டு விலக்கிவிட்டதாக கொக்கரக்கோவில் பிரசுரம் செய்தேன். எனக்கு சிரிப்பு பொங்கிற்று. சுந்தரம் அவ்வளவு சாமர்த்தியமாக காரியங்களை செய்வான் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. பேஷ் பேஷ் என்று சொல்லிக்கொண்டே அவன் முதுகை தட்டி கொடுத்தேன். தட்டுவது பிறகு ஆகட்டும், சங்கரா விஷயத்தை கேள் என்று சுந்தரம் கதையை மேலே சொல்ல தொடங்கினான். தத்தி விளையாடி குழந்தை பருவத்தை கடந்த கொக்கரக்கோ வாலிப பருவத்தை அடைந்து பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் கொக்கரக்கோவை பார்க்காமல் தூங்குவதில்லை. நானும் வினோத விஷயங்களை வெளியிட்ட வண்ணமாகவே இருந்தேன். அதற்காக நான் செய்த யுக்திகள் எவ்வளவு! ஒரு தினம் விந்தையான விஷயம் ஒன்றும் அகப்படவில்லை. ஒரு பக்கம் கூட அச்சாகவில்லை. மணியோ மூன்று நான்கு என்று வளர்ந்து கொண்டே சென்றது. ஐந்து மணிக்கெல்லாம் பத்திரிகை அச்சடித்தாக வேண்டும். என் நிலையில் நீ இருந்திருந்தால் என்ன செய்திருப்பாய் என்று சுந்தரம் கேட்டான். ஆனால் நல்ல காலமாக என் பதில் வரும் முன்னமேயே தன் சரிதத்தை ஓட்டினான். கேள் சங்கரா, சுற்றி வளைத்து பார்த்தேன். திடீரென்று ஒரு யுக்தி கிளம்பிற்று. எடுத்தேன் பேனாவை. ஹிட்லர் பட்லரானால் என்ற கேள்வி ஒன்று எழுப்பினேன். மறுதினம் என் சித்திரக்காரரை கொண்டு ஹிட்லருக்கு பட்லர் வேடம் போட்டு அவர் ஐரோப்பாவிற்கு சாப்பாடு எடுத்துக்கொண்டு போவது போலவும் சாப்பாட்டு பண்டங்கள், துப்பாக்கி, பாம், புகையிலை முதலியனவாகவும் ஒரு படம் பிரசுரம் செய்தேன். விற்பனை பலத்தது. முப்பத்தி ரெண்டு பிஏக்களை நிருபர்களாகவும் பார்சல் குமாஸ்தாக்களாகவும் வைத்துக் கொண்டேன். நீயும் வருவதானால் முப்பத்தி மூன்று பிஏக்களுக்கு நான் தலைவனாவேன். என் மனைவி மரகதம் பெண்கள் பகுதியை வெகு திறமையாக நடத்தி கொண்டு வந்தாள். ஒரு அழகிய சிறிய பங்களாவை விலைக்கு வாங்கி அதில் குடியேறினேன். அடுத்த பங்களாவில் கார்த்திகேயன் அடிகளார் கூட்ட தலைவரும் கங்காணிகள் சங்கத்து பொக்கிஷதாரருமான ஸ்ரீமான் கருணைப்பிள்ளை தம் மனைவி கமலாம்பிகையுடன் கூடி வசித்து வந்தார். பலமுறை நான் அவரை அணுகி என் பத்திரிகையை பற்றி உம் அபிப்பிராயம் என்ன, அதற்கு ஏதாவது விஷயம் தரக்கூடாதா என்று கேட்டு கேட்டு என் பாடு போதும் என்றாகிவிட்டது.
எத்தனையோ பெரிய ஆசாமிகள் விஷயதானம் செய்திருக்கிறார்கள். இந்த கருணை பிள்ளைக்கு மட்டும் ஏன் கடுகளவு கருணையாவது இருக்கக்கூடாதென்று எண்ணி ஏங்கினேன். ஆனால் விட்டேனா ஆசாமியை? மரகதமும் நானும் கலந்து யோசித்து அவரை தண்டிக்க ஒரு ஏற்பாடு செய்தோம். ஏற்பாட்டின்படி கமலாம்பிகையை என் மனைவி சிநேகம் செய்து கொண்டாள். ஒரு தினம் இருவரும் வழக்கம் போல் சந்தித்து வம்பளந்து கொண்டிருந்தனர். இருந்தார் போலிருந்து மரகதம் விழுந்து விழுந்து சிரித்தாள். கமலாம்பிகையின் முகத்தில் அசடு தட்டிற்று. ஏன் சிரிக்கிறாய்? காரணத்தை சொல்லிவிட்டு சிரிக்கக்கூடாதா என்று கெஞ்சினாள். மரகதம் சிரிப்பை நிறுத்திவிட்டு, ஒன்றுமில்லை, என் வீட்டுக்காரர் என்னிடம் அதிக அன்புள்ளவர். நான் சொல்வதை தட்டுவதே கிடையாது. நேற்று நான் வேண்டுமென்றே அவருடைய அன்பை சோதிக்க எண்ணி ஒரு பாவாடையை கட்டிக்கொண்டு நடனம் செய்ய சொன்னேன். அவரும் தடை சொல்லாது ஆடினார். ரொம்ப தமாஷாக இருந்தது. அதை நினைத்து கொண்டுதான் சிரிக்கிறேன் என்று கூறினாள். அன்று மாலை நான் ஆபீஸுக்கு செல்லாது கருணைப்பிள்ளை வீட்டு தோட்டத்தில் கேமராவுடன் ஒளிந்து கொண்டிருந்தேன். அவரும் அவர் மனைவியும் தோட்டத்திற்கு வந்தனர். இது என்ன முட்டாள்தனம்? ஆசை இருந்தால் ஆட வேண்டுமா என்று பிள்ளை கேட்டார். கமலாம்பிகை கண்களை பிசைந்து கொண்டே, ஆமாம், ஆடு என்றால் ஆடத்தான் வேண்டும், பாடு என்றால் பாடத்தான் வேண்டும். பக்கத்து வீட்டு ஆசிரியர் முட்டாளா? அவருடைய மனைவி அவரை ஆடச் சொன்னாள். அவர் ஆடினார். கொடுத்து வைத்த புண்ணியவதிகளுக்கு மனங்கோணாது நடக்கும் புருஷர்கள் வாய்க்கிறார்கள் என்று கூறிக்கொண்டே விம்மி விம்மி அழ ஆரம்பித்தாள். சரி என்று சொல்லி கருணை பிள்ளை ஒரு பாவாடை தரித்து வந்து நடனம் செய்தார். நடனம் மிக அற்புதமாக இருந்தது. கருத்து பெருத்த உருவம், உருண்டை தொந்தி, மொட்டை தலை, நடனம் நன்றாகத்தானே இருந்திருக்கும். நான் மறைந்திருந்து அவர் ஆடியதை போட்டோ பிடித்து கொண்டு பிறகு அவர் எதிரில் திடீரென்று வந்தேன். பரதநாட்டியத்தை பற்றி தங்கள் அபிப்பிராயம் என்ன என்று நான் கேட்டேன். ஆள் அப்படியே ஸ்தம்பித்து போய்விட்டார். அன்றைய கொக்கரக்கோவில் கருணை பிள்ளை நர்த்தனம், பரதநாட்டியம் ஒரு பழங்கலை என்று தலைப்பு போட்டு கருணை பிள்ளையின் போட்டோவையும் பிரசுரம் செய்தேன். அன்று என்னமோ எனக்கு ஒரு விந்தையான ஆசை ஏற்பட்டது. நமது பத்திரிகையை நாமே விற்க வேண்டும் என்று தோன்றிற்று. உடனே மாறுவேடம் பூண்டு பிராட்வே முனையில் நின்று கொண்டு கொக்கரக்கோ காலனா என்று கூவி கூவி விற்றேன். சுந்தரம், நிறுத்து நிறுத்து, உன் சரீரம் கிடக்கட்டும். அந்த மாதிரி பத்திரிகையை நான் பார்த்ததே இல்லையே என்று நான் கேட்டேன். நீ எப்படி பார்த்திருக்க முடியும்? இந்த ஊரில் போட்டால் தானே உனக்கு தெரிய போகிறது என்றான் சுந்தரம். இந்த ஊரில் போடவில்லையா? எந்த ஊரில் போடுகிறாய் என்று நான் வினவினேன். உங்களுக்கு தெரியாதா கீழ்ப்பாக்கம் பத்திரிகையாளரை என்று பின்னால் ஒரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்தேன். ஒரு போலீஸ்காரன் என் நண்பன் கரத்தை பற்றி கொண்டான். என்னை பார்த்து சிரித்துவிட்டு அவனை இழுத்து கொண்டு போனான். சங்கர், வைஸ்ராய் ஏதோ பேச வேண்டும் என்று கூப்பிட்டு அனுப்பியிருக்கிறார். நான் போய்விட்டு நாளை மாலை உன்னை பார்க்கிறேன். இன்றைய கொக்கரக்கோவை அவசியம் படி என்று கூறினான் சுந்தரம்.
பரிதாபம் என் நண்பன் சுந்தரம். இரண்டு தரம் வாரம் மும்முறை பத்திரிகை நடத்தி தோல்வியடைந்து, பிறகு மாதம் இருமுறை பத்திரிகை போட்டு மூளையிழந்து, கடைசியில் பைத்தியக்காரனாகி கீழ்ப்பாக்கத்தில் வசித்து வரும் விஷயம் எனக்கு பிறகே தெரிய வந்தது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சௌமியன் என்ற புனைப்பெயரில் எழுதி பதினொன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு ஆனந்த விகடன் இதழில் வெளிவந்த அவருடைய முதல் சிறுகதை.